வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கி ஒரு சிறுகதை பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு குவளை தேநீருக்கு ஆசைப்பட்டு ஒரு சின்ன பொண்ணு என்னெல்லாம் கஷ்டப்படுதுன்னு பார்க்கலாம். ஒரு பணக்காரிகிட்ட மாட்டிக்கிட்டு எப்படியெல்லாம் இருக்கான்னு பார்க்கலாம். இதில் வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக்கு கொடுங்க. உங்கள் சப்போர்ட் எனக்கு எப்பயும் தேவை. சரி வாங்க நம்ம இப்போ கதைக்குள்ளே போகலாம். ஒரு குவளை தேநீர். இது ஒரு ஆங்கில கவிதை தான், ஆங்கில கதை தான். இந்த கதையில் யார் வந்து ஹீரோயின் அப்படின்னா ரோஸ்மேரி பெல் அப்படிங்கிறத ஹீரோயின். அவள் ரொம்ப அழகுன்னு சொல்ல முடியாது, ஆனால் ஓரளவுக்கு இருப்பாள். இளமையாக இருக்கிறான், வசீகரமான தோற்றத்தோடு இருக்கிறான். எப்பயுமே வந்து கலைநயமிக்க ஆடைகளை தான் உடுத்த விரும்புவாள். புதிதாக வந்த புத்தகங்கள்லாம் இருந்துச்சுன்னா வாங்கி படிச்சிருவாள். இளைஞர்களிருந்து வயதானவர்கள் வரைக்கும் நல்லா பேச நல்லா எல்லாத்துக்கூடயும் கலகலப்பாக பழகக்கூடிய ஒரு பெண். அவங்க அவளுக்கு வந்து இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தான் கல்யாணம் ஆச்சு. அவளுக்கு மலி மைக்கேல் அப்படிங்கிற செல்லப்பிள்ளை இருக்கான். கணவன் பேர் வந்து பிலிப். அவன் வந்து ஒரு பக் பக்தனை பக்தனை போல் ஒரு தெய்வத்தை போல் அவனை பார்க்குறான். அவளை ஆதரித்து ஆதரித்து வச்சுக்கிறான். அவர்கள் வந்து வசதி படைத்தவர்கள் தான். ரொம்ப வசதி இல்லாமல் தேவை போதுமான அளவுக்கு மட்டும் பணம் உள்ளவர்கள் அல்ல, தேவைக்கு மேலே அவங்கக்கிட்ட பணம் இருக்குது. அவள் எது வாங்கணும்னு நினச்சாலுமே பாரிஸ் நகரத்துக்கு தான் போவாள். பூக்கள் வாங்கணும்னு நினச்சா நேராக அங்கே எடுத்து போ அங்கே போயிடுவாள், பாரிஸ் நகரத்துக்கு போயிடுவாள். அவள் உள்ளே அந்த கடைக்குள்ளே பூக்கடைக்குள்ளே போனதும் துருதுருப்பாக எல்லா பக்கமும் போவான். இதென்ன இது என்னன்னு சொல்லி எல்லாத்தையும் கேட்பான். அவளுக்கு பிடிச்சதை வாங்கிட்டு வந்துடுவான். அன்றைக்கி அதே மாதிரி தான் போகிறான். ரோஜா பூ இருக்குது, அதை பார்க்குறான், அது வேணும்னு சொல்லி கேட்குறான். அவளுக்கு அப்போ லைலாக் அப்படிங்கிற ஒரு பூ இருக்குது, அது வேண்டாமே வேண்டாம்னு சொல்கிறா. அதோடய வடிவம் அவளுக்கு பிடிக்கவே பிடிக்காதம்மா. அப்புறம் எல்லாத்தையும் ரோஜா பூக்கள் மற்ற பூக்கள் தேவையான பூக்கள் எல்லாம் வாங்கிட்டு அவன் அங்கேருந்து கிளம்பலான்னு நினைக்கிறான். அதுக்கு முன்னாடி ரோஸ்மேரி பூக்களை வாங்கி முடிச்சுட்டு அந்த கடையில் வேலை செய்கிற உள்ளே ஒரு பெண் இருக்கிறான். அவகிட்ட எல்லாத்தையும் தூக்கிட்டு வர சொல்லி கார்கிட்ட வர மாதிரி சொல்கிறான். அவளும் அதை தூக்கிட்டு பின்தொடர்ந்துகிட்டே போகிறான்.
இப்போ கார் வந்து கர்சன் வீதியில் நின்றுட்டுருக்கு. இவன் இங்கே பூக்கடைக்கிட்ட இருக்கா. நடந்து போகிற தூரத்தில் தான் கார் இருக்குது. ஆனால் இவன் அங்கே நீ அங்கேயே நின்றுட்டுருக்கான். இப்போ அந்த கடைக்குள்ளே போகும்போதே அது அந்த கடைக்காரரு அவள் மேலே முகம் மலர்ச்சியிலோட வரவேற்பாராமா. இப்போ அதே மாதிரி அவளும் கடைக்குள்ளே வந்திருக்கான். அவர் கைகளை இறுக்கி பிடித்தபடி மகிழ்ச்சியில் வந்து பேசக்கூடியது முடியாத நின் நின்றுருக்கிறாரு. ஏன்னா இவன் நிறைய பர்ச்சேஸ் பண்ணுவான். அதனால் அவர் ஒரே மரியாதையாக அவர் அவளை கவனிக்கிறாரு, பார்க்குறாரு. இப்போது அவர் ரோஸ்மேரிக்காகவே ஒரு சித்திரப்பெட்டி ஒன்று வச்சுருக்கிறாரு. இதுவரை அவர் யார்கிட்டையுமே காட்டாமல் வச்சுருக்கிறாரு. அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. பளபளக்கா பளபளப்பாக இருக்குது. வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குது. ஐஸ்கிரீம் வண்ணத்தில் இருக்குது. இப்போ அதில் என்னென்ன இருக்குன்னா, ஒரு மூடியின் வந்து மேல் பகுதியில் ஒரு பூ மரத்தின் கீழ் காதலன் நின்றுருக்கிற மாதிரியும், காதலி அவளுடைய இரு கைகளையும் தன்னோட கழுத்தில் போட்டு கொண்டிருக்கிற மாதிரியும், மூக்குத்தி பூ அவளுடைய பச்சை ரிப்பன் கொண்டு அவளது தொப்பி மரக்கிளை மரக்கிளைகளிலிருந்து தொங்கிக் கொண்டிருந்தன. அவரோட தலைக்கு மேலே வந்து இளஞ்சிவப்பு நிறத்தில் தே தேவதை போல் மேகம் தவழ்ந்து கொண்டிருந்தது. இப்போ க ரோஸ்மேரி வந்து தான் போட்டிருந்த க்ளவுஸை கழட்டுறா. அந்த சித்திரப்பெட்டியை எடுக்கிறா, பார்க்குறா. அது ரொம்ப வசீகரமாக இருக்குது, அழகாக இருக்குது. அவள் வாங்கணும்னு நினைக்கிறான். இது எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அவன் சொல்கிறான், இருபத்தெட்டு கினியாஸ்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இருபத்தெட்டு கினியாஸா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவள் அப்படியே கீழே வச்சிட்றான். மேலும் அவன் என்ன பண்ணுறான்னா, இருபத்தெட்டு கினியாஸ்னால் அவளை போன்ற ஆளுகளுக்கு அது பெரிய காசு தான். ஆனால் அவனால் இப்போ அதை வாங்க முடியல. அதனால் அவள் த அவளோட தலைக்கு மேலே ஒரு தேநீர் கிண்டியை விட்டு பார்க்குறான். இதை பேக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவள் வச்சு அவள் அவள் அவர்கிட்ட சொல்கிறா. அவங்களும் பேக் பண்ணி கொடுத்துட்றாங்க. அவள் இப்போ அந்த க கடையோட கதவுகளை திறந்துட்டு வெளியே வர்றான். குளிர்காலம் அப்போது, அது ஒரு குளிர்காலம். குளிர்காலம் மா மாலை மாலை என்பதால் வெளியில் வந்து தூறல் போட்டு கொண்டு இருக்குது. வானம் இருண்டு இருக்குது. மழைக்காற்று லேசாக வீசி கொண்டு இருக்குது. இப்போது அங்கே அவன் நின்றுட்டுருக்கா. இப்போ அங்கே அவள் பக்கத்தில் ஒரு பொ ஒரு சின்ன பொண்ணு வர்றான். காருக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கான். நடந்து போகிற தூரத்தில் தான் இருக்கான். ஆனால் அவன் வந்து நடந்து போக முடியாமல் அங்கேயே நின்றுட்டுருக்கான்.
இப்போ அவளுக்கு ரொம்ப அந்த சித்திரப்பெட்டி நினச்சிட்டே இருக்கா, வாங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருக்கா. அப்படி நினச்சிட்டு இருக்கும்போது வீட்டுக்கு எப்போ போகிறது, எப்போ போய் ஒரு சூடான தேநீர் வந்து சாப்பிடணும் அப்படின்னு அந்த அவளுக்கு எண்ணம் தோன்றுறது. அப்போ தான் அவள் பக்கத்தில் ஒரு பொண்ணு வர்றான். ஒல்லியாக இருக்கா, சற்று கருமையான இளம் பெண் ஒருத்தி அங்கே வர்றான். பெருமூச்சற்று ஓசையற்ற குரலோட அவள் என்ன சொல்கிறான்னா, அம்மா நான் உங்ககிட்ட ஒரு நிமிஷம் பேசலாமா என்று கேட்குறான். உடனே ரோஸ்மேரி வந்து அவள் பக்கம் திரும்புகிறான். என்னிடம் பேச வேண்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இப்போ திரும்பி பார்க்கும்போது ஒரு பொண்ணில் நின்றுட்டுருக்கு. இப்போ அவ கே அவள் என்னென்னா தன்னோட அவளுக்கு கண்ணில் ரொம்ப சிவப்பாக இருக்குது. தன்னோட கோட் காலரை இறுக்கி பிடித்தபடி என்ன கேட்குறான்னா, அப்படியே குரலெல்லாம் நடுங்குது. ஒரு குவளை தேநீர் குடிக்க காசு இருந்தால் கொடுக்குறீங்களாம்மா அப்படின்னு கேட்குறான். ஒரு குவளை தேநீரா அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து அவளை கண்டுக்காமல் போயிடுறான். அவளுக்கு அந்த குரல் பரம்பரை பிச்சைக்காரி போல் குரலாக தெரியல. அவளிடம் அப்போ என்ன ஆகுதுன்னா, உன்னிடம் கொஞ்சம் கூட காசே இல்லையா என்று கேட்டால் ரோஸ்மேரி கேட்குறான். சுத்தமாக என்னிடம் காசு இல்லைம்மா அப்படின்னு சொல்லி அவ அந்த புள்ள சொல்லுது. இப்போது அப்படியே சொல்லிவிட்டு அவள் அப்படியே ஓரி ஓரிரு அடி அடி அடிகள் வந்து முன்னாடி எடுத்து வைக்கிறான். அப்புறம் திடீர்னு அவளுக்கு ஒரு யோசனை வருது மனசில். தான் படித்த கதைகளில் வரும் சாகச செயல் ஒன்று நினைவுக்கு வந்தது. இதே மாதிரி ஒரு கதை படிச்சிருக்கான். டோஸ்டோ டோஸ்டோவஸ்கி ரஷ்ய கதையாசிரியர் வந்து எழுதிய கதைகளில் அது வரும். அந்தோட கதை போல் இவளுக்கு இப்போ அந்த எண்ணம் வருது. இப்போ வந்து தான் படிக்கும் கதைகள் எல்லாம் பார்க்கும் நாடகங்கள் நடக்கிறத போல் ஒரு வேளை தான் அந்த பெண்ணுக்கு உதவி செஞ்சால் பின்னால் அதையே ஒரு பெரிய சாகச செயலாக தன் நண்பர்களிடம் பெருமையாக சொல்லிக்கொள்ளலாம் என்று அவள் நினைக்கிறான். இப்போ அவள் பக் அவள் அந்த பொண்ணு பக்கத்துக்கு போகிறான். நீ என் வீட்டுக்கு வரையா, தேநீர் சாப்பிட்லாம், என்னோட வா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அவள் ரொம்ப பயப்படுறான், பின்வாங்குறான், நடுக்கம் ஏற்படுது. இப்போ ரோஸ்மேரி வந்து அவளோட கைகளை தொட்டு சிரிச்சுட்டே, உண்மைத்தான் நான் சொல்கிறேன், என் வீட்டுக்கு வா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஒரு குவளை தேநீர் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அன்பாக கட்டளையிடுறான். நீங்கள் உண்மைத்தான் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவள் கேட்குறான். நான் உண்மைத்தான் சொல்கிறேன், வா என் வீட்டுக்கு வா போகலாம் அப்படின்னு சொல்லி வந்து இந்த ரோஸ்மேரி அன்பாக கூப்பிட்றான். இவன் உதட்டின் மேல் கை வச்சபடி நீங்கள் என்னை காவல் நிலையத்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகலையா அப்படின்னு தயங்கி தயங்கி சந்தேகத்தோடு கேட்குறேன். நான் உன்னை காவல் நிலையத்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகல, நான் என் வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு போகிறேன், தயவு செஞ்சு நீ என் கூட வா அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணுக்கு நம்பிக்கை கொடுத்து அவளை கூட்டிகிட்டு போகிறான். அவளை காரில் ஏற்றிட்டு போகிறான். காரில் ஏற்றிட்டு போய் அப்போ போகிற அப்போது அந்த பெண்ணுக்கு ஆனால் பயமாகவும் இருந்தது, சந்தேகமாகவும் இருந்தது. இப்போ கார் வந்து வேகமாக போகுது. போய் அவங்க வீட்டுக்கு ப அவங்க வீட்டுக்கிட்ட போயிட்டாங்க. கார்லேருந்து இறங்குறாங்க, பெல் அடிக்கிறாங்க, வீட்டு கதவு திறக்கப்படுது. இப்போ யாரையுமே பார்க்காத வேளையில் ரோஸ்மேரி வந்து அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போகிறான். தன்னோட பெட்ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறான். பெட்ரூமுக்கு அவன் உள்ளே நுழைஞ்சோடனே, அந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோடனே ரொம்ப நறுமணமாக இருக்குது. மென்மை வெளிச்சம், இனிமையான நறுமணம் நறுமணமெல்லாம் அந்த வீட்டில் வீசுது அந்த பொண்ணுக்கு. அவள் அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறான். வா வா மேலே வா, நம்ம அறைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே கூட்டிகிட்டு போகிறான். இப்போ அங்கே போனோடனே அவன் அந்த ரூமை சுற்றி பார்க்குறான். பெட்டு இருக்குது, அழகாக பெட்டு இருக்குது, கேம்ப் ஃபயரெல்லாம் நிறைய கேம்ப் ஃபயர் இருக்குது. இவ போய் நாற்காலியில் உட்காந்து ஒரு சிகரெட்டு எடுத்து குடிக்கிறான் ரோஸ்மேரி. அதை பார்க்குறான் அவன். உள்ளே வரலாமா வெ வெளியே போகலாமா அப்படிங்கிற யோசனையிலே இருக்கிறான். அதுக்கு அவன் சொல்கிறான், உள்ளே வா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். வந்து இந்த நாற்காலியில் உட்காரு, குளிராக இருக்குது, அதனால் இந்த கேம்ப் ஃபயர்கிட்ட உட்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். எனக்கு பயமாக இருக்குதம்மா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்கிறான். பயப்பட வேண்டாம், வந்து உட்காரு அப்படின்னு சொல்லி அவன் ரோஸ்மேரி சொல்கிறான். நம்ம இங்கே கொஞ்ச நேரம் இருந்துட்டு பக்கத்து அறைக்கு சென்று தே தேநீர் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. பயப்படாத அப்படின்னு சொல்லி நாற்காலியில் உட்கார உட்கார வைக்கிறான். அந்த பொ பொண்ணு வந்து பதில் எதுவுமே பேசலை, ஒரு பொம்மை போல் உட்காந்துருக்குறான். கண்டுகொள்ளாமல் அவள் கண்டா அவளை கண்டுக்காமல் அவள் அப்படியே நாற்காலியில் உட்காந்துட்ருக்கா. உன்னோட தொப்பியை கழட்டு, உன்னோட கோட்டை கழட்டு, எல்லாம் ஈரமாக இருக்குது பாரு, எல்லாத்தையும் சரி செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவள் சொல்கிறான். எல்லாத்தையும் அவளும் கழட்டி போடுறான். கழட்டி போட்டு உட்கார்றான். அம்மா எனக்கு மயக்கமாக வர்ற மாதிரி இருக்குமா, எதுவுமே சாப்பிடலைன்னா நான் விழுந்துடுவேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறான். நான் மறந்தே போயிட்டேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேலைக்காரன் பெண்கிட்ட உடனே தேநீரும் கொஞ்சம் பிராந்தியும் கொண்டு வா அப்படின்னு சொல்கிறான். எனக்கு தேநீர் மட்டும் போதும், பிராந்தியெல்லாம் வேணாம் அப்படின்னு கண்ணீர் வருத்தப்படி அந்த பொண்ணு சொல்கிறான். நீ அழுகாத அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு ரோஸ்மேரி சொல்கிறான். உனக்கு தேவையானது எல்லாத்தையுமே நான் செய்கிறேன் அப்படின்னு மண்டிக்கிட்டபடி அவளை ச சமாதானப்படுத்திகிட்ருக்கா. இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, அந்த பெண் வந்து இப்போ கூச்சத்தை மறக்கிறான், பயத்தை மறக்கிறான். தாங்கள் இரு பெண்கள் மட்டுமே அந்த அறையில் இருக்கிறோம் அப்படிங்கிற நினைவுக்கு அவளுக்கு வருது.
நான் உன்னை பத்திரமா பார்த்துப்பேன், நீ அழு எதுக்குமே கவலைப்படாத அப்படின்னு ரோஸ்மேரி சொல்கிறான். முதல்ல நீ அழுகிறதெல்லாம் நிறுத்து, ஃபஸ்ட்டு தேநீர் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான். ஏன்னா அந்த பொண்ணு சொல்கிறான், நான் செத்து போயிடும் போயிடணும், இனிமேல் என்னால் இதெல்லாம் தாங்கிக்கிட்டு உலகில் வாழ முடியாது என்று புலம்புறான். பசி தாங்க முடியாமல் அப்படியெல்லாம் புலம்புறான். அதை கேட்டதும் இவன் வந்து அப்படியெல்லாம் நீ சொல்லாத, உடனே தேநீர் வர சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு தேநீர் வர சத்தம் போடுறான். வேலைக்காரி பெண் வரா, தேநீரை வைக்கிறான். அவளுக்கு தேவையான ப்ரெட்டு, வெண்ணெய், ரொட்டி எல்லாத்தையுமே போடுறாங்க. அவளும் அதை சாப்பிட்றான். அவளுக்கு இப்போ தான் வந்து நல்லா இருக்குது, ஒரு புத்துணர்வோடு இருப்பதை அந்த ரோஸ்மேரி பார்க்குறான் அந்த பெண்ணை. இப்போது சிகரெட்டை பற்ற வச்சுட்டு அவளோட மறுபடியும் பேச ஆரம்பிக்கிறான். ஆமாம், எப்போதுலேருந்து நீ பேச சாப்பிடாம இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவள் கேட்குறான். அப்போ வந்து ஒரு அவளோட அறை கதவு வந்து திறக்குது. யாருன்னு பார்த்தா ரோஸ்மேரியோட கணவன் பிலிப்பு. அவன் அங்கே வர்றான், அந்த பெண்ணை பார்க்குறான். நான் உள்ளே வந்ததுக்கு என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை பார்க்குறான். இப்போ அந்த அந்த ரோஸ்மேரி வந்து அவளை அறிமுகப்படுத்துகிறான் அவன்கிட்ட. இது என்னோடய தோழி, பேர் செல்வி அப்படின்னு சொல்லியெல்லாம் அறிமுகப்படுத்துகிறான். செல்வி சுமிதா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்கிறான். இப்போது பிலிப் வந்து அந்த பொண்ணை பார்க்குறான். அதுக்கப்புறம் அந்த கேம்ப் ஃபயர் கிட்ட இருக்கிற ட்ரெஸ்ஸு, அவளோட ட்ரெஸ்ஸுகள் எல்லாத்தையும் பார்க்குறான், ஈர ட்ரெஸ்ஸுகள் எல்லாத்தையும் பார்க்குறான். இப்போ என்ன ஆகுதுன்னா அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பேசிக்கிறாங்க. நீ வந்து லைப்ரரி அறைக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு அவளை ரெண்டு ரோஸ்மேரி வந்து பிலிப் வந்து கூட்டிகிட்டு போகிறான். அப்போ பார்க்கும்போது இந்த பொண்ணு யார், எதுக்கு இவளை கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்குறான். அவன் என் ஃப்ரெண்டு, நான் இங்கே தான் இருப்பான் அப்படின்னு சொல்லி அவள் சொல்கிறான். நான் கரிசன வீதியில் நின்றுட்டு இருந்தப்போ அவன் வந்து என்கிட்ட ஒரு குவளை தேநீர் சாப்பிட கூட காசு இல்லைன்னு கேட்டான், பரிதாபமாக இருந்து அதனால் நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சிரிச்சு சிரிச்சுட்டே சொல்கிறான். சரி, அவளை வச்சுக்கிட்டு நீ இங்கே என்ன செய்ய போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ அவன் கோவப்படுறத கண் பார்த்துட்டு அவள் என்ன சொல்கிறான்னா, அவகிட்ட அன்பாக இருக்க போகிறேன், ரொம்ப அன்பாக இருக்க போகிறேன், பத்திரமா பார்த்துக்க போகிறேன் அப்படின்னு எல்லாம் சொல்கிறான். அவனுக்கு அது கொஞ்சம் கூட பிடிக்கல. உனக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்கு, நீ சொல்கிறத கண்டிப்பாக செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி அவன் அந்த பிலிப் சொல்கிறான். நீங்கள் ஏன் இப்படி சொல்கிறீங்க, எனக்கு தெரியல, ஏன் முடியாது அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். அந்த பொண்ணு ரொம்ப அழகாக இருக்காளா இருக்காளே என்று சிகரெட்டின் நுனியை வந்து நஸ் நசுக்கியபடி அவள் வந்து சொல்கிறான், மெதுவாக சொல்கிறான். அவள் ரொம்ப அழகாக இருக்கிறாளா, அவள் அழகாக இருக்கிறேன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு அவள் கேட்குறான்.
ஆச்சரியத்தோடையும் பொறாமையோடையும் கேட்குறான், கோவத்தோடையும் கேட்குறான். அடேங்கப்பா, அவள் ரொம்ப அழகு, கவர்ச்சியாக இருக்கிறா. நீ மறுபடியும் மறுபடியும் அவளை போய் நல்லா பாரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னே உன்னோட அறைக்கு நான் வந்தப்போ அவளோட அழகில் மயங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். நீ பெரிய தப்பு செஞ்சிட்ருக்க, நீ இப்படி நான் இப்படி பச்சையாக பேசுறதுக்கு என்னை மன்னிச்சிரு. இன்றைக்கி ராத்திரி அந்த பொண்ணு நம்ம கூட சாப்பிட்றாளா என்று அவள் கேட்குறான். நீ ஒரு புத்தி கெட்ட மனுஷன் அப்படின்னு சொல்லி கோபத்தோடு பேசுகிறான் ரோஸ்மேரி. அந்த பெண் இருக்கும் படுக்கறைக்கு போகாமல் வரவேற்பறைக்கு செல்கிறான். அங்கே உட்கார்றான். கொஞ்சம் நேரம் யோசிக்கிறான். அவன் ரொம்ப அவன் புருஷன் பேசினதை தான் அவள் காதில் ஒலிச்சிட்டே இருக்கான். அவள் அழகாக இருக்கா, கவர்ச்சியாக இருக்கான், அவன் அழகில் மயங்கிட்டேன், அந்த வார்த்தைகள் தான் அவள் காதில் கேட்டே இருக்குது. இப்போ செக் புக் எடுக்கிறான். இந்த நேரத்துக்கு பயன்படாது அப்படின்னு ஒரு பவுன் நோட்டை இந்த கையில் எடுக்கிறான். பின் ஏதோ நினச்சிட்டு இரண்டு நோட்டுகளை வந்து எடுக்கிறான். இப்போது இரண்டு நோட்டுகள்லேருந்து மூன்று நோட்டுகள் எடுக்கிறான், கையில் எடுக்கிறான். பிடித்தபடியே படுக்கறைக்கு செல்கிறான். ஒரு மணி நேரம் கழிந்தது. பிலிப் இன்னும் நூலக அறையிலே உட்காந்துருக்கான். அவன்கிட்ட போகிறான். வசீகர பார்வையால் அவளை அவன்கிட்ட பேசுகிறான். அந்த பெண் சுமிதா இன்றைக்கி ராத்திரி நம்ம சா நம்ம கூட சாப்பிட வரலையாம், அதை சொல்லத்தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி ரோஸ்மேரி சொல்கிறா பிலிப் கிட்ட. அப்போ அவன் ரீட் பண்ணிகிட்ருக்கிற நியூஸ் பேப்பர் கீழே வச்சுட்டு, அப்படியா, நீ முதல்ல போட்ட திட்டம் என்னாச்சு அப்படின்னு கேட்குறான். இப்போ அவங்ககிட்ட உட்காந்து நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறான். அந்த பொண்ணு வந்து போகிறேன் போகிறேன்னு சொல்லிகிட்டே இருக்குது, நச்சரிச்சிட்டே இருக்குது. அவளுக்கு நான் வந்து பாவப்பட்ட ஜென்மத்துக்கு கொஞ்சம் பணத்தை அன்பளிப்பாக கொடுத்து அனுப்பிட்டேன் அப்படின்னு அவன் வந்து சொல்கிறான். இப்போ அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போது அந்த சின்ன பொண்ணு வந்து அந்த வீட்டை விட்டு போயிட்டான். அவளுக்கு காசை கொடுத்து அவளை அவள் வந்து வெளியில் போய் வெளியில் அனுப்பி வச்சிட்டாங்க. இவளுக்கு வந்து தன்னோட கணவன் சொன்னதை தாங்கிக்க முடியல. அவள் ரொம்ப அழகாக இருக்கிறா, வசீகரமாக இருக்கா அப்படின்னு சொன்னது இவனால் தாங்கிக்க முடியல. இவன் தன்னோட புருஷன் பேச்சை கேட்டுட்டு வெளியில் அனுப்பிட்டான் அந்த பிள்ளைய. யார்கிட்டேயுமே நம்ம தரம் பார்க்காம பழகக்கூடாது. தரம் பார்க்காம பழகுனோம்னா இதுதான் நிலைமை. ஸோ யார் எப்படி என்ன என்று தெரிஞ்சிட்டு நம்ம அவங்க அவங்க கூட போகணும், அவங்க கூட இருக்கணும் அப்படிங்கிறது இந்த கதை உணர்த்துது. நன்றி மக்களே. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா புரிஞ்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கிறேன்.